அனைவருக்கும் வணக்கம். அன்பு உறவுகளே, ஒரு அன்பரினுடைய ஒரு கேள்வி: மருந்து ஏதும் உட்கொள்ளாமல் உணவிலேயே என்னுடைய தாது பலத்தை நான் அதிகரிக்க வேண்டும், அதற்கு உணவுகள் ஏதேனும் இருக்கிறதா என்று கேட்டிருக்கிறார்கள். நான் மருந்து எதையும் எடுக்க விரும்பவில்லை, ஆனால் எளிமையான உணவு முறையாக இருக்க வேண்டும். அது உடலுக்கும் பிடித்ததாக இருக்க வேண்டும், மனதிற்கு பிடித்ததாகவும் இருக்க வேண்டும், அது எளிமையாக செய்யக்கூடிய வகையிலும் இருக்க வேண்டும், நான் தினந்தோறும் எடுக்கக்கூடிய வகையிலும் இருக்க வேண்டும். அப்படி ஏதேனும் உணவுகள் இருந்தால் கூறுங்கள், அது எனக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அன்பர் வந்து கேட்டிருக்காங்க. ஆகவே அன்பு உறவுகளே, மிக எளிமையான ஒரு உணவு முறை இருக்குது தாது பலத்தை நாம் பெருக்கிக் கொள்வதற்கு. ஏன்னா தாது பலம் ஒரு மனிதனுக்கு உடலில் நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த தாது பலம் இருந்து விட்டாலே நமக்கு எதிர்ப்பு சக்தியிலேருந்து எல்லாமே நல்ல வகையில் நம்ம உடலுக்கு கிடைச்சிடும். அப்படிங்கிறப்ப ரொம்ப எளிமையான முறையில் அன்பர் கேட்டது போல் மனசுக்கு பிடிச்சது போலவும் உடலுக்கு ஆரோக்கியத்தை தரது போலவும் ஒரு அற்புதமான ஒரு எளிமையான முறையில் இந்த தாது பலத்தை அதிகரிப்பதற்காகவும் இந்த பசியை பக்குவப்படுத்துவதற்கான மிக எரு அற்புதமான ஒரு உணவு முறை இருக்குது. அந்த உணவு முறை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த உணவு முறையை நாம் தினமும் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மனசு கண்டிப்பாக விரும்பும், உடலுக்கு தேவையான சக்தியையும் கொடுக்க ஆரம்பிக்கும். அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இதை பார்த்து நீங்களும் இதுபோல் நீங்கள் செய்து சாப்பிடலாம். காலை, மதியம், இரவு எப்பொழுது வேண்டுமானாலும் இதுபோல் செய்து சாப்பிடலாம்.
இப்போ நம்ம அதை செய்கிறதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா அரை மூடி தேங்காய். இந்த அரை மூடி தேங்காய் இருந்தாலே இரண்டு பேர்த்துக்கு மூன்று பேர்த்துக்கு போதுமான அளவுக்கு தேங்காய் பால் இது எடுத்துக்கலாம். இதுதான் நமக்கு அளவாக இருக்கும். ஒரு தேங்காவை முழுசாக நம்ம சாப்பிடணும்னு தேவையே இல்லை. இந்த அரை மூடியிலேயே இதே பாருங்கள் இவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த அரை மூடியிலேயே மூணு பேர்த்துக்கு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ இப்போ இதை நல்லா கட் பண்ணி எடுத்துடலாம். அரை மூடி தேங்காய் பார்த்தீங்களா, அரை மூடி தேங்காய் தான் நல்லா பொடி பொடியாக நம்ம நறுக்கிட்டோம். இப்போ இதை என்ன பண்ண போகிறோம், இதோட ரெண்டு ஏலக்காய் நம்ம அப்படியே நம்ம போட்டுக்கிறோம். அவ்வளோதான், போட்டாச்சு. இப்போ இதை நல்லா போட்டு அரைச்சி எடுத்துடலாம். நம்ம அரைச்சிட்டோம், முதல் தடவை அரைச்சிட்டோம். அரைச்சதை இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றி இதை சாறு நல்லா எடுத்துடலாம். இது முதல் தடவை எடுத்தது மட்டும் இல்லாமல் அடுத்து ரெண்டாவது தடவையும் நம்ம திருப்பி இதையே வந்து தேவையான அளவுக்கு நீர் ஊற்றி எடுத்துக்கலாம். தேங்காவை மட்டும் போட்டு அரைச்சிங்கன்னா சக்க சக்கையாக தான் இருக்கும். அதில் ப ப தண்ணி மாதிரி பால் வராது. தேவையான அளவுக்கு நம்ம அதில் நீரை ஊற்றிக்கணும். நீர் ஊற்றி நம்ம அதில் தேங்காவோடு அரைக்கும் பொழுது தான் அந்த சாறு நமக்கு நல்லா வரும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா முதல் தடவை அரைக்கும் போது அதில் தேவையான அளவுக்கு நீர் ஊற்றி அரைச்சிருக்கோம். இப்போ பாருங்கள், அது தேங்காய் பால் வந்துருச்சு, அவ்வளோதான். இப்போ இரண்டாவது முறை இப்போ நம்ம திருப்பியும் இதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நாம் வந்து திருப்பி அரைக்கலாம். இப்போ நம்ம இன்னொன்று பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு மணி நேரத்துக்கு முன்பாகவே நம்ம வந்து ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதாவது தண்ணியில் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அரை டேபிள் ஸ்பூன் வந்து கசகசா. இந்த கசகசாவையும் இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து இதுலேயே ஊற்றிடுறோம். ஊற்றி ஒன்றா அரைச்சிடலாம், அவ்வளோதான். அதில் போட்டோம் பார்த்தீங்களா? போட்டதுக்கப்புறம் போட்டுட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அதில் தேவையான அளவுக்கு இப்போ நம்ம நாட்டு சக்கரை நம்ம போட போகிறோம். இப்போ உங்களுக்கு வந்து எவ்வளவு தேவையோ அவ்வளவுக்கு நீங்கள் நாட்டு சக்கரை அதில் போட்டுக்கலாம். ஏற்கனவே ஏலக்காவும் போட்டிருக்கோம். இப்போ தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை. இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு மூன்று பேர்த்துக்கு அளவுக்கு நம்ம நாட்டு சக்கரை போட்டிருக்கோம். இப்போ நாம் வந்து அதிலிருந்து பிழிஞ்சு எடுத்து தேங்காய் பால் எடுத்தாச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு டம்ளருக்கு நம்ம தேங்காய் பால் எடுத்துட்டோம் ஒருத்தருக்கு. இது வெறும் தேங்காய் பால், அந்த கசகசா மட்டும் ப எடுத்தது, இது போதும். இல்லை இன்னும் கொஞ்சம் எனக்கு சக்தி வேணும் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாழை பழம் இருக்குது. தேங்காய் பால் எடுத்ததுக்கப்புறம் செவ்வாழை பழம் தேவையான அளவுக்கு ஒரு பழத்தை ஒருத்தருக்கு ஒரு பழம் போட்டால் போதும். போட்டு அந்த தேங்காய் பாலையே நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி வந்துடும். இன்னும் நல்லா அடிச்சிங்கன்னா இப்போ இது மாதிரி எடுத்து குடிக்கிறதுனாலும் குடிச்சிக்கலாம். இது தேங்காய் பாலில் வந்து வெறும் தேங்காய் பாலாகவும் குடிச்சிக்கலாம், அதில் கசகசாவும் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் இதே மாதிரி செவ்வாழை போட்டுக்கலாம் ஒரு நாள். இது மாதிரி நிறைய வந்து தேங்காய் பாலில் பல விதமான வகைகளை வந்து நம்ம செய்தே போட்டிருக்கிறோம். அதனுடைய லிங்க்கெல்லாம் கூட நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என்ன மாதிரியான தேங்காய் பால் வகைகள் நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத அதில் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்து கூட நீங்கள் அதை செய்துக்கலாம். இப்போ இன்றைக்கி நமக்கு சுவையான, அதாவது தாது சக்தியை நமக்கு அதிகம் தரக்கூடிய ஒரு உணவாக இன்றைக்கி நாம் எடுக்க போகிறோம். வாங்க சுவைச்சு பார்ப்போம்.